சுயதொழில் பகுதியில் இன்னைக்கு லவ்பேர்ட்ஸ் வளர்க்குறத பற்றி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் வளர்க்கப்படக்கூடிய பறவைகளில் லவ் பேர்ட்ஸுக்குன்னு தனி இடம் இருக்குது. அதை நம்ம வாங்கி வளர்க்குறதுக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் கூட போதுங்க. கூண்டு வச்சு அதில் ரெண்டே ரெண்டு ஜோடி பறவைகளை மட்டுமே முதல்ல வாங்கி வளர்க்கலாம். கீச் கீச்சுன்னு சத்தம் கேட்டாலே மனசில் மகிழ்ச்சி உண்டாகும். இந்த பறவையோட சத்தம் மற்றும் அழகுக்காகவே இதனை அனைவருமே விரும்பி வாங்குறாங்க. இதை வளர்த்து விற்பனை செய்கிறதன் மூலம் அதிக லாபத்தை பெறலாம். இப்போ எப்படி வளர்க்கலாங்கிறத பார்க்கலாங்க. முதல்ல கூண்டில் ரெண்டு சிறிய பானையில் கட்டி தொங்க விடணும். அப்போ தான் அது முட்டை வச்சு அடகாக்க வசதியாக இருக்கும். பறவை ஊஞ்சல் விளையாட ஒரு கட்டை வைக்கிறது அவசியங்க. அதுக்கப்புறம் தீனி வைக்கிறதுக்கு ஒரு கிண்ணம், தண்ணீர் பாத்திரம் வைக்கிறது ரொம்ப அவசியம். தண்ணீர் பாத்திரம் பாதுகாப்பானதாக இருக்கணுங்க. இல்லைன்னா பறவைகள் அதுலேயே விழுந்துடும். கூண்டுக்குள்ளே நியூஸ் பேப்பர் விரித்து வைக்கணும். அது கழிவுகளை அகற்றுறதுக்கு நமக்கு எளிதாக இருக்கும். தினமும் தண்ணீர் வைக்கணுங்க. அதில் வைட்டமின் பி மாத்திரை கலந்து வச்சிங்கன்னா பறவைகளுக்கு கொஞ்சம் அதிக ஊட்டச்சத்து கிடைக்கும். பறவைகளோட தீனிக்கு எறும்பு வர்றது வாடிக்கை. இது பறவைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். முட்டை போடுற பருவத்தில் கவனமாக பார்த்துக்கணும். குஞ்சு பொரிச்ச நேரத்தில் எறும்பு கிட்டிருந்து அதை பாதுகாக்கிறது ரொம்ப அவசியங்க. அதனால கூண்டை சுற்றி எறும்பு கொல்லி சாக் பீஸுகளை பூசுறது ரொம்ப பாதுகாப்பானது. லவ்பேர்ட்ஸ் பறவை அடிக்கடி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். இது மூலமாக அதிகமான பறவைகளை குறுகிய காலத்திலேயே பெறலாம். உணவு முறைகள்னு பார்க்கும்போது லவ்பேர்ட்ஸ் பறவைகள் திணைகளை தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுது. அதுக்கு அடுத்தபடியாக சீமை பொன்னாங்கண்ணி கீரை கொடுக்கலாம். முட்டைக்கோசு, புரோக்கோலி போன்றவைகளையும் உணவாக கொடுக்கலாம். கூண்டுக்குள்ளே ஒரு கனவா ஓடு போர்த்தி வச்சிங்கன்னா அதை கொத்தி கொத்தி தன்னோட அழகை கூர்த்திட்டிக்க வசதியாக இருக்கும். விற்பனை முறைகள்னு பார்க்கும்போது இதை நம்ம வீட்டில் அருகில் இருக்கவங்களுக்கு அல்லது மொத்தமாக கடைகளுக்கும் விற்பனை செய்கிற மூலம் அதிக லாபத்தை பெறலாம்.